பிஸ்னஸோட நிர்ணயம் அப்படிங்கிறது, வேலையோட நிர்ணயம், தொழிலோட நிர்ணயம்ங்கிறது உங்கள் கையில் இல்லை, உங்கள் கிரகங்கள், உங்கள் ஜாதகத்தோட.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.
ஒரு திருமணம் சார்ந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, குழந்தை பிறப்பு jathagam இருந்தாலும் சரி, அவங்க கடைசியில் வந்து நிற்கிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, கடன் வாங்குவதற்கு யார் காரணம்? நம்மளுடைய ஆசை, என்னுடைய முயற்சி, நான் தான் காரணம், வேற யாருமே கிடையாது. இன்னைக்கு படிச்சு முடிச்சோன்னா நாளைக்கு பிஸ்னஸ், அப்போ கடன் வருமா வராதா? அதற்கு யார் காரணம்? என்னுடைய நீ தான் பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் படிச்சிருக்கியே, பண்ண, உனக்கு நல்லா போகும், உனக்கு அறிவு இருக்குது, அறிவு இருந்ததுன்னா அது செயல்பட முடியுமா? அந்த அனுபவமும் அந்த காலமும் வந்தால் தான் ஒரு செயல் அப்படிங்கிறது நடக்கும். ஒரு செயலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி குருட்டுத்தனமான முயற்சி அப்படிங்கிறத ஆரம்பித்து அதில் தோத்தவங்க நடக்கிறாங்க. அதனால தான் கடன் அப்படிங்கிறது அவர்கள் மூலமாகவே கிரகங்கள் காட்டிய வழியில் தான் நம்ம எல்லாருமே பயணம் பண்ணுறோம். பத்தாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், நல்லா இருக்குது. இருபதாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறோம், நல்லா இருக்குது. ஐம்பதாயிரம் ரூபாய் மொத்தமாக தூக்கி போடுறோம், லாஸ் ஆகுது, கடன் ஏற்படுது. அப்போது இதற்கு யார் காரணம்னா பிஸ்னஸோட நிர்ணயம் அப்படிங்கிறது, வேலையோட நிர்ணயம், தொழிலோட நிர்ணயம்ங்கிறது உங்கள் கையில் இல்லை, உங்கள் கிரகங்கள், உங்கள் ஜாதகத்தோட. இந்த நோய்க்கு கடனுக்கு அப்படின்னா டைரக்டாக நம்ம வந்து சனி பகவானை போய் படிப்பாங்க. சனி பகவானையே ஒரு இடத்துலேருந்து நிவர்த்தி பண்ணது யாரு அப்படின்னா, ஒரு பெரும் பிரச்சனையில மாட்டிக்கிட்டு அதுக்கு சனி பகவான் தான் காரணம் அப்படிங்கிறத.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Taste Daily. Taste the Daily.
ஆன்மீக கிளிட்ஸ் நண்பர்களுக்கு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தீங்க, ரொம்ப நன்றி. என்ன கேள்வின்னு பார்த்தீங்கன்னா, தீராத கடன், இதற்கு இதற்காட்டி பரிகாரம் இருக்குதா? எங்களுக்கு லக்னம் தெரியாது, ராசி தெரியாது, ஆனால் கடனுடைய அளவு மாத்திரம் எங்களுக்கு அதிகமாக இருக்குது, இதை எப்படி குறைக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி மட்டும்தான் அதிக நண்பர்களுக்கு இருந்தது. நம்ம நிறைய ஜாதகங்கள் பார்க்குறோம். ஜாதகங்கள் பார்க்கும்போதும் கேட்கக்கூடிய கேள்விகள் பார்த்தீங்கன்னா தீராத கடனை பற்றி தான் கேள்வி. எங்க லாங் டைம் கடனாக போயின்னு இருக்குதுங்க, எப்போதாங்க இதற்கு மோட்சம், எப்போதாங்க இதற்கு ஒரு முடிவு, ஏன் இப்படி நடக்குது, எங்களுக்கு மட்டும்தான் நடக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் எல்லாருக்குமே இருக்குது. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா பார்க்க வர்றவங்க எல்லாருமே ஒரு திருமணம் சார்ந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, குழந்தை பிறப்பு jathagam இருந்தாலும் சரி, அவங்க கடைசியில் வந்து நிற்கிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா கடனை பற்றி தான். இந்த கடன் எவ்வளவுக்கு அளவுக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான். அவருக்கே அந்த ஒரு தன்மை இருந்ததுன்னா நம்மெல்லாம் ஏமாத்துறோம் அப்படிங்கிறது தான்.
கடன் வாங்குவதற்கு யார் காரணம்? நம்மளுடைய ஆசை, என்னுடைய முயற்சி, நான் தான் காரணம், வேற யாருமே கிடையாது. என்னுடைய சுற்று சூ புற சூழ்நிலை என்னுடைய அந்த கடனை வந்து வாங்க தூண்டுது யாரு? என்னுடைய எதிர்பாவகம், எதிர்பாலினம், என்னுடைய சந்தர்ப்ப சூழ்நிலைங்கிறது. இதெல்லாம் தான் கடனுக்கு காரணமானா கண்டிப்பாக அதுதான் கடனுக்கு கடனுக்கு காரணம். இந்த கடன் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணத்தின் வெளிப்பாடு. நான் எதாட்டி பண்ணணும்னு நினைக்கிறேன், அந்த பண்ணணும்னு நினைக்கும் போது அதற்கு கரெக்டான குறிக்கோள் அப்படிங்கிறது இங்கே வேணும். எதுவுமே கிடையாது. ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு சொல்கிறோம். இப்போ பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறவங்களுக்கு தெரியும், இன்றைக்கி உடனே ஆரம்பிப்பாங்களான்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு மளிகை கடை வைக்கிறாங்க ஒருத்தங்களான்னா, ஒரு மளிகை கடையில் போய் அங்கேருந்து வேலை பார்த்து அதோட ஏற்ற இறக்கங்கிறது பார்த்து அது எந்த காலகட்டத்தில் ஒரு பொருள் சேல் ஆகுது, எந்த காலகட்டத்தில் அதை அதிகம் எடுக்கலாம், ஒரு பொருளை எந்த அளவுக்கு ஸ்டாக் வாங்கலாம், எந்த அளவுக்கு ஸ்டாக் இந்த காலகட்டங்களில் போகுது, வெங்காயம் வந்து எந்த மாதத்தில் அதிகமாக வாங்கி வைக்கணும், எந்த மாதத்தில் கம்மியாக வாங்கி வைக்கணும், பருப்பை வந்து எந்த காலகட்டத்தில் ஸ்டோர் பண்ணலாம், இந்த காலகட்டத்தில் ஸ்டோர் பண்ணக்கூடாதுங்கிறத அவங்களோட ஒரு ஆய்வு அப்படிங்கிறது பண்ணுறாங்க. அதை தெரிஞ்சுட்டு தான் முன்னோர்கள் வந்து ஒரு செயலை செய்ய தூண்டுவாங்க. முன்னாடி நம்ம அப்பா அம்மா தாத்தா பாட்டி காலங்களில் பாருங்களேன், ஒரு பிஸ்னஸை உடனே பண்ணுனா ஏ முதல்ல கற்றுக்கோ அதுக்கப்புறமாட்டி செய்யலான்னு சொல்லுவாங்க. ரொம்ப நிசாரமாக சொல்லுவாங்க. அது அதுதான் உண்மை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இன்றைக்கே ஒரு வந்து எதாட்டி ஒரு புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம எதாட்டி பண்ணணும்னு ப பண்ணுறோம். படித்து முடித்தோடனே வர்றாங்க. படித்த உடனே உங்களுக்கு வந்து அதை செய்ய முடியுமா அப்படின்னா அதற்குண்டான பக்குவம் அதற்குண்டான அனுபவம் அப்படிங்கிறது தேவைப்படுது. நம்ம டாக்டர்ஸை பார்த்தீங்கன்னா டாக்டர் படிக்க போகிறாங்கன்னு சொன்னோன்னா என்ன சொல்லுவாங்க, நூறு பேரை கொன்னா தான் மருத்துவம்னு சொல்லுவாங்க. அந்த நூறு பேர் எங்கள் முதல்லேருந்தே ஆரம்பிச்சுட்டு வருது. முதல் வருஷத்துலேருந்தே அந்த மருத்துவங்கிறது பார்க்க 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 பழக பழக அது உணர உணர தான் கடைசியில் அவங்க ஒரு நல்ல மருத்துவர் அப்படிங்கிறது அஞ்சா அந்த அஞ்சு ஆறு வருஷத்தில் அவங்க வெளிப்படுறாங்க. இன்றைக்கி என்ன பண்ணுறோம், இன்றைக்கி படித்து முடிச்சோன்னா நாளைக்கு பிஸ்னஸ். அப்போ கடன் வருமா வராதா? அதற்கு யார் காரணம்? என்னுடைய சிந்தனை, என்னுடைய முயற்சி, என்னுடைய ஆசை, என்னுடைய எதிர்பாலினம். எதிர்பாலினம்னா யார்? என்னுடைய நண்பர்கள், இல்லைன்னா என்னுடைய சமூகம். நீ தான் பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் படிச்சிருக்கியே, பண்ண, உனக்கு நல்லா போகும், உனக்கு அறிவு இருக்குது, அறிவு இருந்ததுன்னா அது செயல்பட முடியுமா, யார்கிட்ட எப்படி பேசணும், பணம் எப்படி வாங்கணும், பணம் எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். முன்னாடி தாத்தா பாட்டியெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கடை, மளிகை கடை இருக்குது, ஒரு இட்லி கடை இருக்குது, ஒரு உணவு கடை இருக்குதுன்னா அந்த குழந்தையில அந்த இடத்துலையே இருந்து பழக்குவாங்க. இன்றைக்கும் வீட்டில் வந்து பெண்மணிகள் நம்மலாம் என்ன பண்ணுவோம், சமைக்கிறதுக்கு நம்ம குழந்தையில உடனே விட்டுருவோமா, கிச்சனை கொடுத்து சமைன்னு சொல்கிறோமா? யூடியூப்பில் பார்த்து சமைக்கிறாங்க, தப்பு கிடையாது. ஆனால் அதோட நீங்கள் செய்கிற பக்குவம் அந்த குழந்தைகளுக்கு கிடைக்குமானா கொஞ்சம் கஷ்டம்தான். ஹோட்டல்ஸில் ஹோட்டலில் செய்கிற அதே ஃப்ரைட் ரைஸோட தன்மை நம்ம வீட்டில் செய்கிற ஃப்ரைட் ரைஸுக்கு இருக்குமா? கண்டிப்பாக கிடையாது. அந்த அனுபவமும் அந்த காலமும் வந்தால் தான் ஒரு செயல் அப்படிங்கிறது நடக்கும். இன்றைக்கி யாருமே அதை கணக்கு பண்ணுறது அப்படிங்கிறது கிடையாது. ஒரு செயலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி குருட்டுத்தனமான முயற்சி அப்படிங்கிறத ஆரம்பித்து அதில் தோத்தவங்க நடக்கிறாங்க.
அதனால தான் கடன் அப்படிங்கிறது அவர்கள் மூலமாகவே அதை ஏற்படுத்துது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. சின்னதாக துணிக்கடை வைக்கணும்னு நினைக்கிறேன், என்னுடைய ஆசை துணிக்கடை வைக்கணும்னு. ஆனால் அந்த துணிக்கடையில் நின்று வேலை பார்க்குறவனுக்கு துணிக்கடை வைக்கணும்னு தோணுமான்னு கேட்டு பாருங்களேன், கண்டிப்பாக தோணாது. அதில் ஏற்ற இறக்கங்களை பார்த்தவர்களுக்கு அதை செய்ய தோண்டுமானா கண்டிப்பாக தோணாது. அந்த மாதிரி தான் ஒரு ஹோட்டலில் ஒருத்தங்க வேலை பார்க்குறாங்கன்னா ஹோட்டலில் வேலை பார்க்குறவங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் எவ்வளவு நஷ்டம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஒரு நாள் நல்லா போகும், ஒரு நாள் கொஞ்சம் டவுனாக தான் இருக்கும். நல்ல பக்குவப்பட்டவனாக இருந்தால் வெளியிலேருந்து நம்மளும் ஹோட்டல் தொழிலே பண்ணலாங்கிற எண்ணம் கண்டிப்பாக வராது அவங்களுக்கு. ஏன்னா அதில் பார்த்த அனுபவம் அப்படிங்கிறது இருக்கும். நம்மளுடைய jathagam ஒன்று ஒன்று இருக்குது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். விதி வழியாக தான் நம்ம நடக்கிறோம் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. விதினா யார்? கிரகங்கள். கிரகங்கள் காட்டிய வழியில் தான் நம்ம எல்லாருமே பயணம் பண்ணுறோம். ஒரு நாள் வந்து நடந்து போகிறோம், நல்லா இருக்குது. ரெண்டாவது நாள் வாக்கிங் போகிறோம், நல்லா இருக்குது. மூணாவது நாள் வாக்கிங் போகிறோம், காலில் அடிபடுது. ஏன் இந்த மூணு நாளும் ரெண்டு நாளும் நல்லா தானே இருந்தது, மூணாவது நாள் ஏன் அடிபட்டது? அந்த மூணாவது நாள் தான் அந்த கிரகங்கள் தடுக்கணும்னு இருக்குது. பத்தாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், நல்லா இருக்குது. இருபதாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறோம், நல்லா இருக்குது. ஐம்பதாயிரம் ரூபாய் மொத்தமாக தூக்கி போடுறோம், லாஸ் ஆகுது, கடன் ஏற்படுது. அப்போது இதற்கு யார் காரணம்னா கிரகங்கள் காரணம். நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும், நம்மளுடைய ஜாதகத்தில் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு உகந்த ஜாதகமா, பிஸ்னஸ் பண்ணோன்னா நமக்கு லாபம் ஏற்படுமா, போட்ட முதல்ல நம்ம திருப்பி எடுக்க முடியுமா, இதனால் பிரச்சனைகள் இன்னல்கள் அப்படிங்கிறது வருமா, நம்ம சேமிக்கிற பொருட்கள் உருவாக்கக்கூடிய பொருட்கள் இங்கே ஸ்டோரேஜ் ஆகுமா இல்லைன்னா சேல் ஆகுமா, அப்போ நான் எந்த விதமான தொழில் பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியணும். பிஸ்னஸோட நிர்ணயம் அப்படிங்கிறது, வேலையோட நிர்ணயம், தொழிலோட நிர்ணயம்ங்கிறது உங்கள் கையில் இல்லை, உங்கள் கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தோட கையில் தான் இருக்குது. அதை தெரிந்து செய்வது அப்படிங்கிறது சிறப்பு. அதே மாதிரி யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணணும், யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணக்கூடாது. உதாரணமாக என்னுடைய லக்னத்திற்கு என்னுடைய லக்னாதிபதின்னு சொல்லக்கூடிய கிரகம் சில இடங்கள்ல இருந்ததுன்னா நான் பிஸ்னஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். என்னுடைய லக்னத்திற்கு மூணாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம், பத்தாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம், இல்லைன்னா ஜாதகர்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம், இந்த மூன்று கிரகங்களும் நல்லா இருந்தால் தான் பிஸ்னஸ்ங்கிறதே பண்ணணும். நான் வந்து மூணாம் இடத்துல இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த முயற்சி அப்படிங்கிற இடத்துல இருக்கும்போது திருப்ப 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 எதையாட்டி பண்ணிகிட்டே இருப்பேன். இன்றைக்கி ஒரு பிஸ்னஸ், நாளைக்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணுவேன், அதில் லாபம் இருக்குமான்னு தெரியாது, போட்டு அதை திருப்பி எடுக்கிறேன் திருப்பி எடுக்கிறேன்னு உள்ள பணத்தெல்லாம் தூக்கி இதில் தூக்கி போடுவேன். அப்போ எனக்கு நஷ்டம் ஏற்படுமானா பெரும் பணம் நஷ்டங்கிறது இருக்கும். சிலருக்கு என்ன பண்ணுவாங்கன்னா குட்டியோண்டு கடன் அப்படிங்கிறது ஆரம்பிச்சிரும். அதை தெரியும், என்னுடைய கடன் அளவு வந்துருச்சு, எனக்கு இதை செய்ய முடியாதுன்னு. என்ன பண்ணுறோன்னா அந்த குட்டி கடனை அப்படியே ஒதுக்கி வைக்கிறோம். ரெண்டு வருஷம் பார்க்கும்போது அதை வட்டி குட்டி போட்டு பெரும் அளவு கடன் அப்படிங்கிறது அங்கே உருவாகும். அது தீரா கடனாக உருவாகி இன்று நிறைய நண்பர்களுக்கு அது பெரும் பிரச்சனையாக இருக்குது. ஜாதகங்கள் தான் கடனுக்கு காரணம். ஒருத்தங்களுக்கு பிஸ்னஸ் நல்லாவும் ஓடுது, எந்த கடனும் இல்லாமல் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஸ்டோரேஜ் பண்ண மாட்டாங்க, இந்த பக்கம் கை மாற்றி இந்த பக்கம் விடுறாங்க, இந்த பக்கம் வாங்குறாங்க, இந்த பக்கம் கொடுக்குறாங்க. அவர்களுடைய ஜாதகப்படி தொழிலோட அளவு, கடனோட அளவு அப்படிங்கிறது சில நிர்ணயம் அப்படிங்கிறது இருக்கும். அதை மீறி வாங்கினா அவங்க மாட்டிப்பாங்க, அதுக்குள்ளே வாங்கினாங்கன்னா கண்டிப்பாக தப்பிச்சுப்பாங்க அப்படிங்கிறது சொல்லலாம். சரி, நாங்கள் கடன் வாங்கிட்டோம், மாட்டிட்டோம், இதோட ஒரு பரிகாரம் அப்படிங்கிறது ஏதாட்டி இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். இந்த கடனுக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே பரிகாரம் போன்றது எங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த நோய்க்கு கடனுக்கு அப்படின்னா டைரக்டாக நம்ம வந்து சனி பகவானை போய் படிப்பாங்க. சனி பகவானையே ஒரு இடத்துலேருந்து நிவர்த்தி பண்ணது யாரு அப்படின்னா ஆஞ்சநேயர். அந்த ஆஞ்சநேயரை நீங்கள் வழிபட்டால் கடனிலிருந்து மோட்சம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. இன்னைக்கு கடன் பட்டுருச்சுன்னா என்ன சொல்லுவாங்க, சனி பயிற்சி கடன், சனி பகவான் வந்துட்டாரு எனக்கு கடனை கொடுத்துட்டாருன்னு. சனி பகவானா உங்களுக்கு வந்து கடன் கொடுத்தாரு, சனி பகவானா இந்த தொழிலை பண்ணுன்னு சொன்னார்? கண்டிப்பாக கிடையாது. நாம் என்ன பண்ணுறோம், ஒரு பெரும் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு அதுக்கு சனி பகவான் தான் காரணம் அப்படிங்கிறத மாத்திரம் சொல்கிறோம். ஏன் இன்னைக்கு வந்து ஏழரை சனி பிடிக்குது, கண்டக சனி இருக்குதுன்னு பார்க்குறவங்களுக்கு பத்து வருஷத்துக்கு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இது எனக்கு பாதிப்பாக இருக்கும், அன்னைக்கு நான் மாட்டிப்பேன்னு ஏன் எல்லாரும் பார்க்க தயங்கலை, ஏன் பார்க்கலை? அந்த கண்ணோட்டம், அந்த முன் எச்சரிக்கை ஏன் எல்லாருக்கும் வரலை அப்படிங்கிற கேள்வி தான் உங்கள்கிட்ட நான் கேட்பேன். சனி பகவான் அதற்கு காரணம் கிடையாது. உங்களுடைய கர்மாவிலிருந்து தீர்க்கக்கூடியவர் மட்டும்தான் அந்த சனி பகவான். நேர்மையாக இருக்கக்கூடியவர் மட்டும்தான் அந்த சனி பகவான். சனி பகவானே ராவணனிடம் மாட்டிக்கொண்டு அந்த ராமாயணத்தில் வந்து ராவணனை வந்து எல்லா கிரகங்களையும் வந்து சிறையில் அடைத்தாராம். அப்போ ஆஞ்சநேயர் பகவான் மட்டும்தான் கிரகங்களை எல்லாம் விடுவித்தாராம். அப்போ அந்த சனி பகவானே அந்த சிறையிலிருந்து விடுவித்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஆஞ்சநேய பகவான். அந்த ஆஞ்சநேயரை வழிபட்டால் உங்களுடைய கடன் அப்படிங்கிறது கண்டிப்பாக நிவர்த்தி அப்படிங்கிறது இருக்கும். பெரும் துயர், நீங்கள் கடன் அப்படிங்கிறீங்க. சீதாதேவி வந்து அந்த இலங்கையில் வனவாசத்தில், எப்படி வனவாசத்தில் தவித்த ஒரு நேரம் அப்படிங்கிறது பாருங்க. அந்த நேரத்துலேருந்து அந்த இடத்துலேருந்து மீட்டது யார் அப்படின்னா நம்ம ஆஞ்சநேயர் பகவான் தான். அப்போ அந்த ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை உங்களை வந்து ஒரு துன்ப கடல்லேருந்து மேலே கொண்டு வருமானா கண்டிப்பாக கொண்டு வரும். ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போயிட்டு வெண்ணெய் சாத்தி வெற்றலை மாலை சாத்துவது அப்படிங்கிறது கடனுக்கு நிவர்த்தி, உங்களுடைய மனோபலத்தை மனோதிடத்தை ஒரு ஸ்டடியாக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இந்த ஆஞ்சநேயருக்கு கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. இந்த கடனை பற்றி பேச நிறைய இருக்குது. இன்னும் ஒரு சிறு பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கடனுக்கு வந்து கால பைரவர் வழிபாடு அப்படிங்கிறது சிறப்பு. ராகு காலத்தில் ராகு காலத்தில் ஞாயிற்றுக்கிழமை நாலரை மணிலேருந்து ஆறு மணிக்கு இந்த சிவன் கோவிலில் உள்ள பைரவருக்கு வழிபாடு செய்வது அப்படிங்கிறது உங்களுடைய கடனை நிவர்த்தி செய்யக்கூடிய தன்மை அந்த பைரவருக்கு இருக்குது. அதை தொடர்ந்து செய்து வாருங்கள், உங்களுடைய கடன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கரையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. வருமானத்தை அதிகப்படுத்தி தருவர் யாரு அப்படின்னா உங்களுக்கு அந்த படியளக்கக்கூடிய பெருமாள் யாரு? சிவபெருமான். சிவபெருமான் வந்து முருகர் என்ன பண்ணாரா, ஒரு எறும்பை வந்து டப்பால அடைச்சி வச்சுக்கிட்டு எங்கள் அப்பா தான் எல்லா கடவுளுக்கும் எல்லா மிருக இது ஜீவராசிக்கும் உணவளிப்பாங்களே, அப்போ இந்த எறும்புக்கு உணவளிப்பாரா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டப்பாவில் உள்ள எறும்பை மூடி வச்சுருந்தாங்களாம். அப்போ என்ன பண்ணுவானா, சிவபெருமான் எல்லாருக்கும் படி இழந்துட்டு வருவாரா. அப்பா எல்லாருக்கும் படி இழந்தாச்சான்னு கேட்பாங்களாம். எல்லாருக்கும் அளித்தாச்சு அப்படின்னாங்களாம். அப்படியா, எங்கிட்ட ஒரு இது இருக்குது, ஜீவராசி இருக்குது, அதுக்கு நீங்கள் கொடுக்கலையே அப்படின்னாங்க. எங்கே திறந்து பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்களாம். திறந்து பார்க்கும்போது அந்த எறும்புக்கு ஒரு அரிசி அப்படிங்கிறது அங்கே இருக்கும். எப்படி எறும்புக்கு ஒரு அரிசிங்கிறது சிவபெருமான் வந்து அளந்து தான் வச்சுருப்பாராம். அப்போ நம்மளுடைய வருமானம்ங்கிறது வருமானம் அப்படிங்கிறது கண்டிப்பாக அந்த கால பைரவர் அப்படிங்கிறது அளந்து வைத்திருப்பார். சிவன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சிவன் கோவிலில் உள்ள கால பைரவர் பைரவர் சன்னதியில போய் ராகு காலத்தில் விளக்கேற்றுவது உங்களுடைய கடனை குறைக்கும், உங்களுடைய வருமானத்தை அதிகரிக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. இதுபோல் மீண்டும் ஒரு நிகழ்வில் சந்திக்கலாம். நன்றி.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை discount.
Taste Daily. Taste the Daily.